ஆண்டிப்பட்டி அருகே அரிய வகை உயிரினமான எறும்புத்தின்னியை வேட்டையாடி அதன் செதில்களை விற்பனை செய்ய முயன்ற ஐந்து பேர் கொண்ட கும்பலை 17ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆண்டிப்பட்டி அருகே அரிய வகை உயிரினமான எறும்புத்தின்னியை வேட்டையாடி அதன் செதில்களை விற்பனை செய்ய முயன்ற ஐந்து பேர் கொண்ட கும்பல் கைது. ஏத்தக்கோவில் மொட்டையன் கரடு மலையடிவார பகுதியில் சந்தேகப்படும்படி சுற்றி திரிந்த கும்பலை சுற்றி வளைத்து பிடித்த வனத்துறை குழுவினர் அவர்களிடமிருந்து 1 கிலோ 100 கிராம் மதிப்பிலான எறும்பு தின்னியின் செதில்களை பறிமுதல் செய்ததோடு, தீவிர விசாரணைக்கு பின் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்ததோடு, வனம் மற்றும் வனவிலங்கு சார்ந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.